ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி ஹாப்பி பொங்கல்னு சொல்றதுக்கு முன்னாடி மக்களுக்கு ரெண்டு அல்வா நம்ம முதல்வர் கொடுத்துருக்காரு. ரெண்டு அல்வா, நல்ல இனிப்பான சுவையான திருநெல்வேலி அல்வா. இருட்டு கடையில போய் சாப்பிட்டார்ல, அதை அப்படியே பார்சல் கொண்டு வந்தார் போல. இப்ப ரெண்டா பிரிச்சு கொடுத்துருக்காரு. ஒன்னு, பொங்கலுக்கு எல்லா ரேஷன் அட்டைக்கும் மூவாயிரம் ரூபாய் வச்சுக்க சாப்பிடை. அப்புறம் பழைய ஓய்வூதியம் கேட்டு போராடக்கூடிய இந்த jactogeo அரசு ஊழியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்காக ஒரு குழு போட்டாங்க இல்லையா, அந்த திட்டம் செயல்படுத்தினா என்ன ஆகும், எப்படி செயல்படுத்தலாம், எப்படி ஏமாத்தலாம், எப்படி திருகல் விளையாட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குழு அமைச்சாங்க இல்லையா. அந்த குழு பரிந்துரை முந்தா நேற்று தான் கொடுத்தாங்க, நேற்று அறிவிச்சிட்டாங்க. ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னா, jactogeo அறிவிச்சாங்கல்ல தொடர் போராட்டம் ஆறாம் தேதியிலிருந்து, எப்பா பொங்கலுக்கு முன்னாடி இதெல்லாம் வேட்டு வச்சிடாதீங்கடா, பொங்கலுக்கு ஊரு போக பஸ் இல்லாம இல்லைன்னா எந்த வேலையும் நடக்காம இங்க பெரிய பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னா மூணு மாசத்துல எலெக்ஷன்ல பெரிய ரிஃப்ளெக்ஷனா இருக்குண்டா அப்படின்றதுனாலதான் இப்போ அவசர அவசரமா அதை அறிவிச்சிருக்காரு. அறிவிச்சதுலயே பேர் வச்சு சோறு வச்சா நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, பேர் வச்சிருக்காங்க. ஆனா அந்த பேருக்கு ஏத்த மாதிரி இது உண்மையிலேயே அவங்க கேட்ட பழைய ஓய்வூதியமான்னு தெரியல. என்னடா திடீர்னு இந்த மாதிரி அறிவிச்சிட்டாரே, இதுல ஏதாவது உள்குத்து இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. ஆனா இவங்க ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினாங்க பாருங்க, அங்கதான் அந்த சந்தேகம் கன்ஃபார்ம் ஆச்சு. ஏதோ அல்வா கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து டீப்பா என்ன கொடுத்துருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்தா அதுலதான் பல விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த காணொலியில இந்த ரெண்டு விஷயத்தை தான் பேச போறோம். தொடர்ந்து கடைசி வரைக்கும் காணொலியை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் பாக்குறவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல வியூஸ் போது ஆனால் சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது என்ன அப்படின்னு போய் அனலிட்டிக்ஸ்ல தேடி பார்த்தா இந்த மாதிரி இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம மொதல் விஷயத்துக்கு வந்துடும். இப்போ ஓய்வூதியம். ஓய்வூதியம் அப்படின்றது ஐம்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் அரசு வேலையிலேருந்து ஓய்வு பெறுபவர்களுக்கு மாதம் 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 ஒரு ஊதியம் கொடுக்கணும் அப்படின்றது தான். அது வந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு வருஷம் வயசா இருந்தது. அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆறுனாங்க, ஐம்பத்தி ஏழுனாங்க, எட்டுனாங்க, ஐம்பத்தி ஒன்பதுனாங்க, கடைசி அறுபது வயசு வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஏன் இவ்வளவு இழுத்துட்டு வந்தாங்க மக்கள் மேல அவ்வளோ அன்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, கொடுக்கறதுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் கிட்ட காசு இல்லை, அதனால இன்னொரு வருஷம் சர்வீஸ் பண்ணு, சம்பளம் மட்டும் கொடுத்துட்டு வரேன், செட்டில்மெண்ட்லாம் கேட்காது அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டே வந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு இன்னும் பென்ஷன் கொடுக்கவும் இல்லை, அந்த பழைய செட்டில்மெண்ட் அமௌண்ட் இருக்குல்ல அது கொடுக்கவே இல்லை. முதல்ல நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஓய்வூதிய திட்டங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கணும். பழைய ஓய்வூதிய திட்டம்னா என்னன்றதை பார்க்கணும். பழைய ஓய்வூதிய திட்டம் ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் வரைக்கும் வேலைக்கு சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம் தான். அந்த ஓய்வூதியம்ன்றதே எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு ஒரு அரசு ஊழியர் அவர் வந்து பணிக்காலம் முடிஞ்சு ரிட்டையர் ஆகிறாரு, அவர் வயசு வந்து ரிட்டையர் ஆகுறாரு அப்படின்னா அவரு கடைசியா வாங்கிக்கிட்டு இருந்த சம்பளத்துல பாதி ஐம்பது சதவீதம் அவர்களுக்கு ஓய்வூதியமாக மாசம் மாசம் கொடுப்பாங்க. இது நடைமுறையில இருந்த பழைய ஓய்வூதிய திட்டம். இதுல ஒரு ரூபாய் கூட அந்த அரசு ஊழியருடைய சம்பளத்திலிருந்து பிடித்தம் பண்ண மாட்டாங்க. நேரடியாக அரசு முழு முதலீட்டையும் போட்டு அந்த அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணுவாங்க. மாசம் மாசம் இந்த ஓய்வூதியம்ன்றதை கொடுப்பாங்க. இதுதான் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம். இது அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அதே ஐம்பது சதவீதம் அவருடைய மனைவியோ இல்ல மகனோ இல்ல யார் அந்த குடும்பத்தினர்னு சொல்லி நாமினி போடுவாங்க இல்லையா, அவர்களுக்கு போய் சேரும். இதுதான் பழைய ஓய்வூதியம். அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டம் தான் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம். இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்ன்றதை கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்கீம்ல என்ன இவங்க சொல்றாங்க அப்படின்னா, பாஸ் மொத்தமா அரசுலாம் இதுல வந்து பென்ஷனுக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட்லாம் கொடுக்காது. நீங்க என்ன பண்றீங்க, உங்க சம்பளத்துல இருந்து பதினாலு சதவீதத்தை நான் சம்பளத்திலே பிடிச்சிக்கிறேன் மாசம் மாசம் பென்ஷனுக்குன்னு சொல்லி, அந்த பதினாலு சதவீதத்துக்கு நானும் அதே அமௌண்ட்டை உனக்கு முதலீடா போடுறேன். ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து நாங்க இந்த மாதிரி பொதுத்துறைகள்ல சில துறைகள்ல முதலீடு பண்ணுவோம். முதலீடுகள் பண்ணி அதுல வர லாபத்தை உங்களுக்கு ஓய்வூதியமா நாங்க கொடுப்போம். அது எப்படி கொடுப்போம்? ஓவரால் செட்டில்மெண்ட்டா நீங்க ஓய்வு பெற்று போகும்போது உங்களுக்கு ஓவராலா இந்தப்பா இந்த அமௌண்ட் இவ்வளோ உங்களுக்கு பிடிச்சோம், இதுல இவ்வளோ லாபம் பார்த்தோம், உங்களுக்கு வட்டி எல்லாம் போட்டு இவ்வளோ தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்று போகிற அன்னைக்கு கிராஜுவிட்டி, பிஎஃப், இந்த இஎஸ்ஐ, இந்த லொட்டு லோசுக்கு எல்லாத்தையும் சேர்த்து செட்டில்மெண்ட் இந்தப்பா வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி பல்கா ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் என்ன பண்றாங்கன்னா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எங்களுக்கு பழைய ஓய்வூதியமே வேணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்கப்பா. இருபத்தி ரெண்டு வருஷமா போராடி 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களை காக்க வந்த ஆபத் பாந்தவர் திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியின் முத மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஓட்டு போடணும்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணமாக அந்த வாக்குறுதி இருந்தது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு எல்லாருக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் வந்தோடனே உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கும் சொன்னார். அதை கொண்டு செய்ய முடியுமா முடியுமான்னு தொடர்ந்து அப்பப்போ போராட்டம் நடக்குது. நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, சொன்னீங்களே செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு இந்த தவெக வர அங்கங்க போற இடத்தெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பதட்டமாவே இருக்குது. நம்ம சொன்னதுல முக்கால்வாசி நம்ம செய்யல, எதை கேட்டாலும் நம்ம செஞ்சோமா இல்லையான்னு நம்மளுக்கே சந்தேகமா இருக்குது. அதனால இது எப்படியாவது செஞ்சிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை போட்டாங்க. குழுவை போட்டு இப்போ புதுசா ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. என்னது? நம்ம முதல்ல சொன்னோம்ல பழைய ஓய்வூதிய திட்டம் ஒண்ணு, ரெண்டாவதா வந்தது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம். இப்போ இது திராவிட மாடல் அரசு டிஏஎஸ்பி இல்ல TAPS அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. என்னவா அப்படின்னா, தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் மாதிரியே இருக்கும், ஆனா இது வேற, இது அதுதான், ஆனா இது அது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க? பேசிக்ல இருந்து இவங்களுக்கு பத்து சதவீதம் ஓய்வூதியம் பிடிப்போம், அரசு ஒரு பங்கு போடுவோம். அது என்ன பங்குன்றதை சொல்லலை. ரெண்டு பர்சன்ட் போடுவாங்களா, அஞ்சு பர்சன்ட் போடுவாங்களா, இல்ல பத்து பர்சன்டே அவங்களும் போடுவாங்களா, இல்ல அதிகமா போடுவாங்களான்னு சொல்லலை. அதை சொல்லாம நாங்களும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கொடுப்போம்பா, அதே மாதிரி நீங்க கேட்ட மாதிரியே கடைசியா நீங்க வேலையை ஓய்வு பெற்று போகும்போது உங்களுக்கு ஐம்பது சதவீதம் உங்களுடைய சம்பளத்தின் பேசிக்ல இருந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. பேசிக்னா எப்படி? நீங்க மாசம் மாசம் கையில வாங்குற சம்பளம் கிடையாது. கையில வாங்குற சம்பளம்ன்றதை இந்த அலவன்ஸு அந்த அலவன்ஸு டிஎர்னஸ் அலவன்ஸு அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு தனியா வரும். உங்களுக்கு பேசிக்னு ஒன்று இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு பேசிக் சம்பளம் ஒரு நாற்பதாயிரம்னு இருக்கும். அந்த நாற்பதாயிரத்துல ஐம்பது சதவீதம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இது வந்து ஓய்வு பெறுறவர்களுக்கு. ஓய்வு பெறுகிறவர் இறந்து விட்டார் அப்படின்னா அவங்க வாங்குறாங்கல்ல அந்த ஐம்பது சதவீதம், இந்த பேசிக்ல ஐம்பது சதவீதம் இருபதாயிரம்னு, அதுல அந்த ஐம்பது சதவீதத்துல அறுபது சதவீதம் அதை மட்டும்தான் அவங்க குடும்பத்தாருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது புரியா புரிஞ்சதா இல்ல புரியாம திமுகவுடைய பேச்சை மறுபடியும் நம்பி இவங்கெல்லாம் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினாங்களா இல்ல அவங்களே செட் பண்ணி வச்சு ஸ்வீட் கொடுக்க வச்சாங்களான்னு தெரியல. jactogeo போராட்டத்தை வாபஸ் பெற்றதாலாம் அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த பக்கம் மதுரையிலிருந்து jactogeo சிறப்பு குழு தலைவர் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இது வந்து தேர்தலுக்கு வேணா உதவுங்க, ஊழியர்களுக்கு எந்த பயனும் இல்லை, இதுக்கு நாங்கள் புது பென்ஷன் ஸ்கீம்லேயே இருந்திருப்போம், அதுவே வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது, இது என்னவோ பித்தலாட்டமா இருக்குது, இன்னும் இது எப்போ அமல்படுத்தணும்னு சொல்லலை, எப்போ அமல்படுத்தணும்னு சொல்லலை. இதுக்கான இந்த வருஷம் பதிமூணாயிரம் கோடி ஒதுக்க போறோம், அதுக்கப்புறம் வருஷா வருஷம் பதினோராயிரம் கோடி ஒதுக்குவோம், இது வருஷா வருஷம் ஏறும் அப்படின்ட்டாரு. ஏன் இந்த பென்ஷன்ல எப்படி இப்ப இருக்கிற அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வருஷா வருஷம் வருஷத்துல ரெண்டு முறை ஏத்துறாங்க இல்லையா, இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ்னு போட்டு ஏத்துவாங்க சம்பள உயர்வு, அந்த ஏத்தும் போது உங்களுக்கும் உங்களுடைய பேசிக்ஸ் ஏறும், அந்த பேசிக் ஏறுமோ உங்களுடைய பென்ஷனும் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க இல்லையா. அதனால வருஷா வருஷம் இந்த தொகையும் ஏற்றம் கண்டுகிட்டே இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது மொதல் விஷயம். ஆனா இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கி இருந்தாங்க, இப்போ இதுக்காக தனியா இதை ஒதுக்குறாங்களா, இல்ல அரசுக்கு என்ன லாபம், இதுல ஊழியர்களுக்கு என்ன லாபம், யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் எதுவும் புரியல. இன்னும் தெளிவான அறிக்கை வரல, எப்ப இருந்தாலும் அமலாகணும் அப்படின்றதும் தெரியல. பல விஷயங்களை கொஸ்டின் மார்க்கு, ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டல் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டும் சேர்த்தா ஐயாயிரம், அதானே? அதேதான், அந்த ஐயாயிரத்தை கொடுக்க சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமியாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு பொங்கலுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு பொங்கலுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னு நினை இல்ல, எதுவும் கொடுக்கல. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? தேர்தல் வந்துருச்சு. இதை நான் சொல்லலைங்க, போன வருஷம் சட்டமன்றத்துல உம் நம்ம அவரு ஐயா பொதுச் செயலாளர், திமுகவின் பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகன் அவர்களே சொன்னாரு, ஏங்க இந்த வருஷம் கொடுக்க முடியாதுங்க, அடுத்த வருஷம் தான் தேர்தல் வருது, அடுத்த வருஷம் தான் கொடுப்போம் அப்படின்னு அவரே ஓப்பனா சொன்னார் சட்டமன்றத்துல. இதெல்லாம் சட்ட சட்டமன்றத்துல பேசுற விஷயம். ஸோ அதனால இப்ப கொடுக்குறோம் அப்படின்னு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் கார்டுக்கு கார்டுக்கு மூவாயிரம் அப்படின்னா நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க மக்களே. இது எங்க எந்த நிதி அப்படின்றது தெரியல. பீகார்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாத்தி மோடி மோடி கவர்மெண்ட் வந்து ஜெயிச்சிருச்சுங்க. இங்கேயும் அதே மாதிரி வந்து திமுக செஞ்சு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்காங்க. இப்போ மூவாயிரம், இன்னும் போக போக என்னென்ன கொடுக்க போறாங்கன்றது தெரியல, நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே, ஆனா தாவேக்காவுக்கு பயந்து ஒன்னொன்னா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் எதெல்லாம் செய்ய போறாங்கன்னு தெரியல. வர்ற ஆட்சி எவன் தலையில என்ன வடிஞ்சா என்ன, நான் இருக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு போறேன், கேட்டா நான் கொடுத்தேன் அவங்க கொடுக்கல பாத்தீங்களா அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் ஆட்சியில கடைசி நேரத்துல வந்து கொடுக்கணும்? இப்போ கையெழுத்து போட்டா அதெல்லாம் அமல் ஆகுறதுக்கே நாலு மாசம் ஆயிடும். அடுத்த அடுத்த ஆட்சி வந்துடும். அடுத்த ஆட்சியில இருக்கிறவங்க நிதி நிலைமை வெள்ளை அறிக்கைன்னு கொடுப்பாங்க. வெள்ளை அறிக்கையில போன வாட்டி நீங்க உருட்டிங்களா அந்த மாதிரி யாருன்னா உருட்டுவாங்க. அதை உருட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது நடக்குமா நடக்காதா, சாத்தியமா சாத்தியம் இல்லையா, கடன் வாங்க முடியுமா வாங்க முடியாதா, இதெல்லாமே இன்னும் கேள்விக்குறியா இருக்கு. புரியல எங்க கொண்டு போய் நிறுத்த போறீங்கன்னு தெரியல. இந்த பக்கம் ஏன்டா கடன் வாங்கினா உங்களுக்கு என்னடா கஷ்டம்னு ஒருத்தர் கேட்கிறாப்புல. கடன் வாங்கினாலும் நாங்கெல்லாம் தொழில் வளர்ச்சியில முன்னேறிக்கிட்டு இருக்கோன்றாங்க. விவசாயிகள் ஏன்டா நெகட்டிவிட்டியில போறாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. நம்ம முட்டாளா இல்லை இவங்க முட்டாளா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.